கழகத்தின் முதன்மை செயலாளர், தந்தை சுமை தாங்க வந்த பிள்ளை, இளம் தலைவர்கள் எங்கள் துரை வைகோ போல் வேறு எவரும் இல்லை என்று நாங்கள் கொண்டாடுகிற தலைவர், தொட்டதெல்லாம் துலங்குகிற தூயவன் எங்கள் தாயவன் வைகோ எங்களுக்கு தந்திருக்கிற கழக காவலன். தன் பெண்டு தன் பிள்ளை தன் தொழில் என்பதை தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு உழைத்து உழைத்து ஓடாய் செய்திருக்கிற எங்கள் உத்தம தலைவன், இளம் தலைவன், நாடாளுமன்றத்திலே மைய மண்டபத்திலே நின்று கொண்டு சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், மதச்சார்பின்மை என்று முழங்கிய எங்கள் புரட்சி புயல், எழுச்சி புயல் அண்ணன் துரை வைகோ அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரையின் தொடக்கத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாவுக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி முப்பது ஆண்டுகள் அதை வெற்றிகரமாக நடத்துகிறவர் நம்முடைய தலைவர் வைகோதான் என்ற பெருமையோடும், தலைவர் வைகோ விதைத்த வியர்வையை எங்கள் துரை வைகோ அறுவடை செய்து தருவார் என்ற நம்பிக்கையோடும் இங்கே நீங்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். அன்பிற்குரிய பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து நீங்கள் உருவாக்கிய மறுமலர்ச்சி திமுக நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.